திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரிய தடைகளுக்கும், வேலை வாய்ப்பு, வீடு கட்டுறது போன்ற காரிய தடைகளுக்கும் மிக முக்கியமான காரணம் என்னன்னா கர்ம வினைகள் தான். எப்படி இந்த கர்ம வினைகளை நம்ம வாழ்க்கையில குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலை மாலை ரெண்டு நேரமும் வீட்டுல பூஜை அறையில நல்ல நீல தீபம் போடலாம். ரெண்டாவது, குல தெய்வ கோவில் வழிபாடு. இந்த குல தெய்வ கோவில் வழிபாடுங்கிறது கர்ம வினைகளை மிகவும் குறைக்கும். மேலும் மாதத்திற்கு ஒரு முறையாவது பசுவிற்கு அகத்திக்கீரையை உணவா வழங்கலாம். ஜீவ சமாதி வழிபாடு. ஜீவ சமாதியினுடைய ஆற்றல் அளப்பரியது. இந்த ஜீவ சமாதி வழிபாடு மூலமா கர்மாக்கள் வெகுவாக குறையும். இப்ப நம்ம சொன்ன விஷயங்களை செஞ்சோம்னா கர்மாக்களை குறைச்சி நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை அதிகப்படுத்தலாம்.